போகின்ற எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் மூழ்கின்ற முத்தனும் ஒன்பது வாய்தலும் நாகமும் எட்டுடன் நாலு புரவியும் பாகன் விடானெனில் பன்றியுமாமே. போகின்ற எட்டும் அருவமாய் உள்ள எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் உள்ளே வருகிற 18ம் மூழ்கின்ற முத்தனும் இவற்றில் ஆழ்ந்து கிடக்கின்ற ஆண்மகனும் ஒன்பது வாய்த்தலும் அவன் உடலில் அமைந்துள்ள ஒன்பது வாசல்களும் நாகமும் பாம்பு வடிவான குண்டலியும் 8 4 பிறவியும் 8 4 12 விரற்கடை. கண்டத்துக்கு கீழே 8 விரற்கடை சாதாரண மனிதர்களுக்கும் கண்டத்துக்கு மேலே 4 விரற்கடை யோகிக்கும் ஓடிக்கொண்டிருக்கும் மூச்சுக்காற்றாகிய குதிரையும் பாகன் விடான் எனில் பன்றியுமாமே. பாகனாகிய இறைவன் முறையாக கையாளவில்லை என்றால் பிறப்பு வீணே. போகின்ற எட்டாவது சுவை ஒளி ஊறு ஓசை வாசம் மனம் புத்தி அகங்காரம். புகுகின்ற 18 பிராணன் அபானன் உதானன் வியானன் சமானன் நாகன் கூர்மன் கிருகரன் தேவதத்தன் தனஞ்சயன் என்ற 10 வாயுக்களும் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் துன்பம் அகங்காரம் என 8 விகாரங்களும் ஆக 18.